2024ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க பிணை பொறுப்பளிக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் சட்டம் தற்போது நடைமுறையில் உள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு மூலதன தேவைகள் உள்ளிட்ட நிதி தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக அசையா சொத்துக்களை பிணையாக வைக்க வேண்டிய தேவை இந்த சட்டத்தின் மூலம் இலகுபடுத்தப்பட்டுள்ளது. பிணை பொறுப்பளிக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் சட்டத்திற்கமைய வாகனங்கள், புலன் சொத்துக்கள், அறுவடை உள்ளிட்ட அசையும் சொத்துக்களையும் பிணையாக வைப்பதற்கு சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. இந்த சட்டத்திற்கு அமைய பிணை பொறுப்பளிக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள், பிணை பொறுப்பளிக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல்களை பதிவு செய்யும் அதிகார சபை எனும் புதிய நிறுவனம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த நிறுவனத்தின் கீழ் STR எனப்படும் பிணைகளுடன் கூடிய கொடுக்கல் வாங்கல் பதிவேடு கொழும்பில் நேற்று அறிமுகம் செய்யப்பட்டது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் தமது அசையும் சொத்துக்களை இந்த கட்டமைப்பில் பதிவு செய்வதனூடாக அவற்றை பிணையாக வைத்து வங்கிகளுடன் கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு தேவையான அங்கீகாரத்தை பெற முடியும்.
The unavailability of collateral is frequently one of the problems is inability to utilize valuable assets.
இலங்கையில் மாத்திரமல்ல, அநேகமாக வளர்ந்து வரும் சந்தைகளில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் பெறுவதற்கான எளிமை மிக குறைவாக உள்ளது.
I mean, if you look at the MSMEs, valuable assets known to
பிணையாக வைக்கக்கூடிய சொத்துக்கள் வரையறுக்கப்பட்டுள்ளமை இதற்கு முக்கிய காரணமாகும். இந்த நிறுவனங்களில் அதிக பெறுமதி அசையும் சொத்துக்களாகவே உள்ளது.
so there difficulty in
இந்த அசையும் சொத்துக்களை பிணையாக வைப்பது கடினமாகும்.
the capital studies have show that one of the most effective means of providing working capital to MSMEs to secure credit.
சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் நடவடிக்கைகளை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு மூலதனத்தை பெற்றுக்கொள்வதற்கான கடனை பெற வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும்.
Secure
பிணைகளுடன் கூடிய கொடுக்கல் வாங்கல்கள் பதிவேட்டு முறைமை சேவை முக்கியமாகின்றது.
is important mechanism credit and
கணக்குகளை பேணி செல்வது மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஏனைய நிதி தேவைகள் இந்த நிறுவனங்களுக்கு காணப்படுகின்றன.
receivable finance, dealing with asset-based finance.
இத்தகைய தொழில் முயற்சிகளை முன்னெடுப்பதற்கு அவர்களுக்கு கடன் தேவைப்படுவதுடன் அந்த கடனை பெற்றுக்கொள்வதற்காக அவர்களிடம் பெறுமதி இருக்க வேண்டும்.
In the so there are other assets that can be
கடனை மீள செலுத்துவதில் சிரமம் ஏற்படும் போது பொதுவாக பிணை விற்பனை செய்யப்படுகிறது.
Key to effective secured credit is the ability to allow businesses to use their value inherent in their assets as a means of producing
இதன் மூலம் கடன் சந்தையின் செயற்றிறன் அதிகரிப்பதுடன் கடன் பிணையை வேறு ஒரு தரப்பினருக்கு கைமாற்றுவதன் மூலம் அந்த கடனை செலுத்த முடியும்.
mentioned earlier. Creditor when facing the default usually chooses to sell the asset
உலகில் 78% அசையா சொத்துக்களை பிணையாக உள்ளன.
the debtor
22% மாத்திரமே அசையும் சொத்துக்கள் பிணையாக காணப்படுகின்றன.
market capital.
சில சந்தர்ப்பங்களில் நிதி நிறுவனங்கள் அசையும் சொத்துக்கள் மீது கடன் வழங்குவதில் தயக்கம் காண்பிக்கின்றன.
Developing countries would continue to provide credit by borrowing the value of the asset.
அவர்கள் பெரும்பாலும் காணி அல்லது வேறு ஒரு சொத்து பிணையாக வைக்கப்படுவதையே விரும்புகின்றனர்.
While in the developing world, 78% of the property stock of a business SMEs assets heavily in movable Thus, the ability to receivable
காரணம், அதன் மூலம் விரைவாக அந்த கடனை ஈடு செய்ய முடியும். அசையும் சொத்துக்கள் மீது கடன் வழங்குவதற்கு அவர்கள் விரும்புவதில்லை. உரிய சட்ட வரைவு அதற்காக ஏற்படுத்தப்படாமையே இதற்கான காரணமாகும்.
asset immovable
அதற்கான தீர்வை இன்று நாம் வழங்குகின்றோம்.
data, clear clarity against movable immovable properties in the world.
காணி பதிவு போன்ற விடயங்கள் இந்த துறையில் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் அசையும் சொத்துக்களை நிதியை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்துவது தொடர்பில் தெளிவு இருக்கவில்லை.
Finance institutions are reluctant to accept immovable property as they heavily prefer land or real estate
அசையும் சொத்துக்களை எதற்காக பயன்படுத்துவதற்கான நிபுணத்துவத்தை மேம்படுத்த வேண்டும். வங்கித்துறை ஊழியர்கள் இந்த கருவியை பயன்படுத்துவது தொடர்பில் தெளிவடைந்திருக்க வேண்டும்.
because and
மேலும் சில வங்கிகள் அசையும் சொத்துக்கள் மீது கடன் வழங்க விரும்புவதே இல்லை. காரணம், அதற்கான ஒத்துழைப்பு குறைவாகவே காணப்படுகின்றது.
banks do not willing to lend, willing to taking movable properties
ஆனால் இதற்கு தேவையான சட்ட வரைவை ஏற்படுத்துவதன் மூலம் வளர்ச்சியடைந்து வரும் சந்தையில் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கான கடன் வசதிகளை ஏற்படுத்த முடியும்.
Their movable
www.str.lk என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் பிணைகளுடன் கூடிய கொடுக்கல் வாங்கல்கள் பதிவேட்டினை பயன்படுத்த முடியும்.